நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
அப்புறம் சத்தமா பேசுறாங்க. இப்படி கத்தியே 8 வருஷமாவது உங்க அதுக்கு வந்து ஒண்ணு ஒண்ணும் சேர்றதுக்கு இவ்வளவு கத்து கத்தியே. நாங்க சத்தமா பேசுறோம். சரி, நாங்க நாம் தமிழர் பிள்ளைகள்லாம் சத்தமா பேசுறோம், விட்டு. இந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ நடுவாசல்ல எல்லாம் போராடுறீல்ல நீங்க, வேணாம் வேணாம் கார்பன் வேணாம் வேணும் வேணும் ஜல்லிக்கட்டு வேணாம், கொடங்கொடமா கண்ணீர் எங்க போனா பன்னீரு, அதெல்லாம் சத்தமா பேசுனீங்களே. அதெல்லாம் ஏன் பேசுனீங்க? இல்லடா இல்லடா இஸ்லாமியர் இல்லடா, இந்து கூட இல்லடா, கிறிஸ்தவரும் இல்லடா, தமிழண்டா தமிழண்டா, அதா தாண்டா நாங்கடா சொல்றோம்டா சொல்றோம்டா பேசுங்க. இதையா மட்டும் இதை மட்டும் ஏன் சத்தமா கத்துறீங்க? மெதுவா வேண்டும் வேண்டும், தடையை நீக்கு நீக்கு, ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கு நீக்கு. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க? தடையை நீக்கு பேசிட்டு இருக்குல்ல, போராடி பாரு. நீ ஒண்ணுக்கு முழக்கம் போடுற, ஓங்கி போடுற, நாங்க ஒவ்வொன்றுக்கும் போடுறோம், ஓயாம போடுறோம், அவ்வளவுதான். இதுல இதுல எங்க ஐயா Thenkachi Swaminathan மாதிரி எல்லாம் பேசி புரட்சியை உண்டு பண்ண முடியாது. என்ன நேயர்களே, இன்றைய தினத்தில் அந்த செய்தியில எங்க ஊர்ல என்ன தெரியுமா, டேய் சத்தமா பேசப்பா, செத்தவங்க கையில வெத்தலா கொடுத்த மாதிரி சவச்சவன் போயிட்டு இருக்கிறேன். விடுதலை போராட்டத்துக்கு போராடினீங்களே, இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், அதை மட்டும் இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படியா பண்ணீங்க? அப்பதான் கேட்கும். அடிமை உரிமைக்கு கத்துறோம், சத்தமா கத்துறோம். விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்கு போராடுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. தேவைக்கு அழுகிறவன் இருக்கான். எங்க அப்பா கார் வாங்கி தரல அப்படின்னு அழுகிறவன் இருக்கான். எங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரல அப்படின்னு அழுகிறவன் இருக்கான். ஆனா அடி வாங்கிட்டு அழுகிறவனுக்கும் ஐஸ்கிரீமுக்கு அழுகிறவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்க அடி வாங்கிட்டு அழுகிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால இப்படிதான் பேசுவோம். இதையெல்லாம் ஒரு காரணமா பேசிட்டு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.